செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்கள் முன்னொரு காலத்தில், அதாவது பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உயிரினங்கள் வாழ்ந்ததற்கான அறிகுறிகளை நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். செவ்வாய் கிரகத்தில் பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உயிரினங்கள் வாழ்ந்திருக்கலாம் என்று நாசா விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி நாசா பெர்சிவியரன்ஸ் என்ற தமிழில் விடாமுயற்சி என்ற ரோவர் ஒன்றை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பியது. இந்த ரோவர் தன்னுடன் ஜோஸ்னர் வைபிஸ்பிரிட்டன் கியூரியாசிட்டி என்ஜினிட்டி என்ற சிறிய ஹெலிகாப்டரையும் கொண்டு சென்றது. செவ்வாய் கிரகத்தை ஆய்வு செய்வதற்காக நாசா அனுப்பிய இந்த ரோவர் கடந்த ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதி செவ்வாய் கிரகத்தின் 45 கிலோமீட்டர் அகலமுள்ள ஜெசோரா பள்ளத்தின் நடுவே தரையிறங்கியது. அப்போதிலிருந்து அது தனது மினி ஹெலிகாப்டரை பறக்கவிட்டு அதன் சுற்றுப்புறங்களை பற்றிய பொதுவான தகவல்களை சேகரித்து அது என அதன் பரிசோதனை செயல்பாடுகளை செய்து வருகிறது. ஆனால் செவ்வாய் கிரகத்தின் பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள பகுதிக்கு ஜெசோரா மேற்கொண்டுள்ள வண்டல் மேட்டை ஆய்வு செய்வதே ரோவரின் முக்கிய நோக்கமாக உள்ளது என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்கள் இருந்திருக்கலாம் என்பதற்கான அடையாளமாக ஒரு பள்ளத்தில் மூடப்பட்டிருந்த பாறையை கண்டுபிடித்திருக்கிறது அந்த ரோவர். அந்த பாறையின் கால்சியம் சல்பேட் போன்ற கனிமங்கள் இருப்பதை ரோவர் கண்டறிந்துள்ளது. ஆகையால் செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்கள் இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் என்று நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இதேபோல பல அரிய தகவல்களை மேலும் இந்த விஞ்ஞானிகள் கண்டறிந்து வருகின்றனர். செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் இருப்பதாக தாங்கள் கூறவில்லை என்று உறுதியாக கூறும் நாசாவின் பெர்சவரன்ஸ் ரோவரில் பணிபுரியும் விஞ்ஞானிகள் ரோவர் பூமிக்கு திரும்பினால் மட்டுமே இது பற்றிய முழுவதுமாக ஆய்வு செய்து ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் அவர்கள் கூறுகையில், டெல்டா என்பது ஒரு பரந்த நீர்நிலைக்குள் நுழையும் போது ஆற்றின் மூலம் கொட்டப்படும் வண்டல் மண்ணில் இருந்து உருவாகும் ஒரு நில அமைப்பாகும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆற்றின் நீரோட்டத்தில் வேகம் குறையும் போது அடித்து வந்த எதையும் ஆறு வெளியே ஒதுக்கி தள்ளிவிடும் என்பதையும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். செவ்வாய் கிரகத்தில் இந்த அகலமான பள்ளமும் பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஏரியாக இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதேபோல பல அரிய தகவல்கள் விஞ்ஞானிகள் ஒவ்வொரு நாளும் கண்டறிந்த வண்ணம் உள்ளனர்.
செவ்வாய் கிரகத்தின் வாழ்க்கை சூழல் குறித்த முழுமையான ஆய்வுகளை மேற்கொண்டுள்ள விஞ்ஞானிகள் உண்மைகளை நிறுவுவதில் ரோவரின் பாறை சேமிப்புகளை பூமிக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு கடுமையான ஆய்வுகளை பெரிய ஆய்வகங்களில் செய்ய வேண்டும் என்பதையும் தெரிவித்துள்ளனர். எனவே குறைந்த செலவில் பாறைகளை எப்படி விரைவில் பூமிக்கு கொண்டு வருவது என்பது பற்றி தனியார் நிறுவனங்களிடம் இருந்து ஆலோசனைகளையும் பெற நாசா முடிவு செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட பல அரிய தகவல்களை சேமிக்கும் விஞ்ஞானிகளுக்கு நாசா ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியுடன் இணைந்து ரோவர் சேகரித்த மாதிரிகளை மீட்டெடுக்க தேவையான பணிகளை திட்டமிட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான முயற்சிகள் 2030ஆம் ஆண்டு முதல் நிச்சயம் நடக்கும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் அதற்கான முயற்சிகள் 2030ஆம் ஆண்டில் தொடங்கி இறுதியில் மார்ஸ் ராக்கெட் என்ற மற்றொரு ரோவரும் கேரியர் விண்கலத்தையும் செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பும் முயற்சியில் தீவிரமாக இறங்கியுள்ளது நாசா. இதை நாசா விஞ்ஞானிகள் மிகவும் பெருமைப்படக்கூடிய விஷயம் என்று தெரிவித்துள்ளனர்.